அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. இந்த பதிவில் சகலர், பிரளயகலர், விஞ்ஞானகலர், துறவி என்னும் தலைப்புகளில் வேலூர் ஐயா எனும் அருட்திரு யோகானந்த சாமிகள் அருளிய விளக்கத்தை அறிவோம். இத்தலைப்புகளில் அமைந்துள்ள விளக்கங்கள் ஒரு சில வரிகள் மட்டுமே. இருப்பினும் அதை ஊன்றி கவனித்து சிந்தித்தால் விளங்கிக் கொள்ள முடியும். அதாவது சகலர், பிரளயகலர், விஞ்ஞானகலர் மற்றும் துறவி ஆகியோருடைய இலக்கணம் என்ன என்பது பற்றியே. இப்பொழுது விளக்கத்திற்குச் செல்வோம். முதலில் சகலர். இவர் மூன்று மலங்களோடு உலகம் உள்ள அளவில் இருப்பர். அடுத்து பிரளயகலர். இவர் இரு மலங்களோடு ஆகாமிய முயற்சியோடு காமிய கர்மங்களைச் செய்து அதற்கான சித்திகளைப் பெறுவர். பிரளயம் அளவில் இருப்பர்.
அடுத்து விஞ்ஞானகலர். இவர் ஒரு மலம் உடையவர். விசேட அறிவை பெற்று சுத்தமாயா எல்லை வரை சுத்தமாய சித்திகளை பெற்று கடவுள்களாய் இருப்பர். ஆனால் காலம் கடந்து இரார். இவர்களை கடந்து இயற்கை உண்மை அருளைப் பெற்றோர் இயற்கை உண்மை கடவுளை அடைவர். இதனை அறியவே துறவிகளுக்கு ஊழ் உண்டோ என்றார்கள். ஆகாமிய முயற்சியால் மேற்கண்டவற்றை பெறலாம். மேற்குறிப்பிட்ட மூன்றில் பிரளயகலர், விஞ்ஞானகலர் ஆகிய இவர்கள் இரு வகையாய் அசுத்த சுத்த மாயா கர்ம சித்திகளை பெறுவர். அடுத்து துறவி. சகமார்க்க ஆசைகளாகிய மண், பெண், பொன் ஆசைகளை விட்டவர் சுத்த ஜீவர். ஊழ்வினை தொடராது. துறவிகள் மேலே அறிவிக்கப்பட்டவர்களுக்கு மேலோர். அதாவது சகலர், பிரளயகலர் மற்றும் விஞ்ஞானகலர் என்பவர்களுக்கு மேற்பட்டவர்கள் என அறியவும். இவ்விடத்தில் துறவி என்பது உண்மை துறவியை மட்டுமே குறிக்கும் என அறியவும். ஏனெனில் தற்காலத்தில் வேடமிட்ட போலித் துறவிகள் எவ்வளவு மலிந்துள்ளனர் என்பது யாவரும் அறிந்ததே. ஆகையினால் நாம் சர்வ ஜாக்கிரதையோடு போலித் துறவிகளை இனம் கண்டு தவிர்த்து உண்மைத் துறவிகள் இருப்பின் அவர்களை நாடி உண்மை ஞானம் பெற முயல வேண்டும். இத்துடன் இப்பதிவு முற்று பெறுகின்றது. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.